Hi, I'm ROCKY Rocky. ஒரு மரம் நல்ல கிளைகளோட பூவு, கனி, காய் இதெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நீர் பாய்ச்சணும், உரமிடணும். இது அவசியமான ஒன்று. ஆனால் நீங்கள் என்ன தான் உரமிட்டாலும் என்ன தான் நீர் பாய்ச்சினாலும் அதை கவனத்தோடு பார்த்துக்கிட்டாலும் பட்ட மரம் அப்படின்றது எப்பவும் தளர்க்காது. இதுதான் ஒரு நடைமுறை. அது பூவையும் கொடுக்காது, கனியையும் கொடுக்காது. இங்கே தத்துவமேதை ஜேகேவை பற்றின ஒரு விஷயத்தை நம்ம குறிப்பிட்டாகணும். ஜேகே ஒரு முறை ஒரு சில நாட்களுக்கு அவரோட நண்பர் வீட்டில் தங்கியிருக்கிறாரு. அப்போ மாலை நேரத்தில் அவங்க நண்பர் வீட்டோட தோட்டத்துக்கு இவங்க நடைப்பயிற்சி போவாங்க, சும்மா காற்று வாங்குறதுக்கு போவாங்க. அப்போ அங்கே ஒரு மரம் வந்து இலையெல்லாம் உதிர்த்துட்டு ஒரு பட்டு போன நிலையில் மொட்டையாக ஒரு மரம் நின்றுட்டு இருக்குது. உடனே அவங்க ஜேகேவோட நண்பர் சொல்கிறாரு, இது வந்து பட்டு போன மரம், இது எப்பவும் பூவும் வைக்காது, காயும் வைக்காது, இலையில விடாது, இது அவ்வளோதான் பட்டு போச்சு, இதனுடைய ஆயுட்காலம் முடிஞ்சிச்சு அப்படின்னு ஜேகே கிட்ட சொல்கிறாரு, அவருடைய நண்பர் சொல்கிறாரு. அதுக்கு ஜேகே வந்து சிரிச்சுட்டே போய் அந்த மரத்துக்கிட்ட தொட்டு ஒரு அன்போடு அதை தடவி கொடுத்து, உனக்கு வந்து உயிர் இருக்குது, உன்னால் பூக்கவும் முடியும் காய்க்கவும் முடியும் அப்படின்னு சொல்லி அதை வந்து அன்பான வார்த்தைகளால் அதை தடவி கொடுத்து சொல்கிறாரு. உனக்கு உயிர் இருக்குது, உன்னால் பூக்கவும் முடியும் காய்க்கவும் முடியும், மீண்டும் மற்ற மரங்கள் போல் பசுமையாக உன்னால் மாற முடியும் அப்படின்னு அவருடைய அன்பு, அந்த இரக்கம் கனிந்த ஒரு பரிவு கனிந்த வார்த்தைகளால் அதை தடவி கொடுத்து சொல்லிகிட்டே வராரு. அவருடைய நண்பர் வீட்டில் எத்தனை நாள் தங்கியிருந்தாரோ அத்தனை நாளும் அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு இது மாதிரி சொல்லுவார். அவர் அன்பாக சொல்லுவார். அவர் ஊருக்கு திரும்பிடுறாரு. அவருடைய நண்பர் வீட்டிலேருந்து தங்கிட்டு சில நாட்கள் கழித்து ஊருக்கு திரும்பிடுறாரு. அதுக்கப்புறம் அவருடைய நண்பர்கிட்டேருந்து ஒரு கடிதம் வருது. உங்களுடைய மரம் வந்து இப்போ பூத்துருக்குது, காய்க்குது, கனிகளை கொடுக்குது அப்படின்னு அவருடைய நண்பர் கடிதம் எழுதுறாரு ஜேகேவுக்கு. இங்கே ஜேகே பண்ணது எதுவும் மாயாஜாலமா இல்லை வித்தையா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஜேகே ஒரு நாணயமான மனிதர், ஒரு நியாயமிக்க மனிதர். அவருடைய ஆத்மாவோட சக்தி தான் அந்த மரத்தை மீண்டும் வாழ வச்சுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த ஜேகேவோட ஆத்ம சக்தி தான் அந்த மரம் பூக்கிறதுக்கும் காய்க்கிறதுக்கும் காரணமாக இருக்குது. இந்த இடத்துல மரத்தோட பசுமைக்கு உரமும் நீரும் மட்டும் போதாது, ஆத்மா வேணும். ஆத்ம சக்தி தான் ஒரு பொருளில் உயிரோட்டத்தை ஏற்படுத்துது, ஒரு இடத்துல இருந்து மற்ற இடத்துக்கு இடம்பெயர செய்யுது, இனவிருத்தியை சாத்தியமாக்குது. நமக்குள்ள ஆத்மா இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடம்புல இருக்கிற அங்கக பொருள் எல்லாமே வாழும்.
இந்த உடம்புக்கு ஆத்மா சொந்தம் இல்லை, ஆத்மாவுக்கு தான் இந்த உடம்பு சொந்தம். அது உரிமை பாராட்டும், அதிகாரம் செலுத்தும். இந்த வாழ்க்கையே ஆத்மாவோட ஆளுகைக்கு உட்பட்டது தான். மரணம் வரும்போது இந்த மனசு வந்து கலக்கமடையலாம், இந்த உடல் வந்து சோர்ந்து போகலாம், ஓஞ்சி போகலாம். ஆனால் ஆன்மான்றது அந்த மரணத்தை கண்டு எப்பயுமே அலட்டிக்கவே அலட்டிக்காது. பகவத்கீதை என்ன சொல்லுது அப்படின்னா, உடல் பெற்ற ஆன்மா சிறு வயதிலிருந்து இளமைக்கும் இளமையிலிருந்து முதுமைக்கும் மாறுவது போல் மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாறுகின்றது. தன்னை உணர்ந்த ஆத்மா இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை அப்படின்னு பகவத்கீதை சொல்லுது. மரணத்தை கண்டு எப்பவுமே ஆத்மா வந்து அலட்டிக்காது, எப்பவும் அஞ்சவும் அஞ்சாது. இந்த உடல் வந்து ஆத்மாவுக்கு சொந்தமானது, இந்த உடலுக்கு ஆத்மா சொந்தம் இல்லை. உடம்பு நிலையானதா ஆத்மா நிலையானதா அப்படின்னு பார்த்தா ஆத்மா தான் நிலையானது. ஸோ ஆத்மாவுக்கு என்றுமே மரணம் கிடையாது. இயற்கையில் எத்தனையோ விஷயங்கள் மனிதனுக்கு சாத்தியமாகுது. அதுக்காக மலையை நகர்த்துறேன், கடல் நீரை குடிநீராக்குறேன், பாலைவனத்தில் விவசாயம் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் முயற்சி செஞ்சால் அது நடக்குமா? அப்படி அதில் முயற்சி செஞ்சால் அந்த முயற்சியில் வந்து காலமும் உழைப்பும் செலவாகுமே தவிர பலன் அப்படின்றது ரொம்ப குறைவாக தான் கிடைக்கும். நதி வந்து அது போகிற போக்கில் தான் போகுமே தவிர அது எதிரில் போகணும் அப்படின்னா அது எப்படி நடக்கும்? எதிரில் எப்படி போகும்? அது போகிற வழியில தான் அது போகும். இங்கே சிலவற்றெல்லாம் உள்ளபடி அது எப்படி இருக்குதோ அது உள்ளபடி ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுக்கிறது நம்மளுடைய மனசு வந்து மறுக்குது. ஆனால் அது உள்ளபடி எப்படி இருக்குதோ அதை ஏற்றுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதை அப்படி தான் ஏற்றுக்கணும். இயற்கைக்கு மாறாக மனிதன் செய்கிற முயற்சியெல்லாம் பலனற்று தான் போகும். தேவையற்ற ஆசையை வந்து பூர்த்தி செய்கிறதுல நேரத்தை செலவிடுறவங்க அவங்களுடைய புத்தியை மட்டும் இழக்கிறது இல்லை, ஆத்மாவோட சக்தியும் தான் அவங்க வந்து இழக்கிறாங்க. ஆத்மாவோட சக்தி வந்து விரயம் ஆகுது. நீங்கள் மலையை நகர்த்துறேன்னு சொல்லலாம், கடல் நீரை குடிநீர் ஆக்குறேன்னு சொல்லலாம், பாலைவனத்தில் விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லலாம். இதில் வந்து எவ்வளோ உங்களுடைய உழைப்பும் உங்களுடைய காலமும் வீணாகும் அப்படின்றது யோசிச்சுக்கோங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னா ஆமாம் முடியாது அப்படின்னு ஏற்றுக்கிறதுல இங்கே என்ன இருக்குது? அப்படி ஏற்றுக்கும் போது நம்மளுடைய ஆத்ம சக்தி வீணாகிறது இல்லை. அதை ஏற்றுக்காம அதுக்கு எதிராக நம்ம போராடும் போது, இயற்கைக்கு மாறாக நம்ம போராடும் போது நம்மளுடைய ஆத்ம சக்தி வீணாகுது அப்படின்றது நீங்கள் உணரணும். நம்மளுடைய எண்ணங்களுக்கு அளவே கிடையாது. அது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இப்படி எங்கே வேணாலும் கால் பதிக்குது. அந்த எண்ணங்களுக்கு அப்பால நம்மக்கிட்ட என்ன இருக்குது? நம்மளுடைய அறிவு கெட்டின வரைக்கும் மனம், புத்தி, அகங்காரம், இதுக்கு மேலே நம்ம யோசிக்கிறது இல்லை. இது மூணு தான். இதுக்கு மேலே நம்ம என்ன கீது அப்படின்றத சிந்திக்கிறதே கிடையாது. ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே ஒன்று இருக்குது, அதுதான் உயிர் சக்தி அப்படின்றது.
இந்த உயிர் அப்படின்றது எந்த ஒரு ஜடப்பொருளோட சேர்க்கையிலையும் உருவாகிறது இல்லை. இதை பகவத்கீதை என்ன சொல்லுதுன்னா, இந்த கீழ்நிலை இயற்கைக்கு, அதாவது மண், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இந்த கீழ்நிலை இயற்கைக்கு அப்பால் எனது மேல்நிலை சக்தி ஒன்றுள்ளது. அதில் ஜட இயற்கையுடன் போராடி கொண்டு இப்பிரபஞ்சத்தை தாங்கும் எல்லா உயிரினங்களும் அடங்கியுள்ளன அப்படின்னு பகவத்கீதை சொல்லுது. இந்த பிரபஞ்சத்தில் இந்த இயற்கைக்கு இது இல்லையா, நம்ம பார்க்குற இயற்கையை தாண்டி ஒரு சக்தி இருக்குது. அதுதான் உயிர் சக்தி, ஆன்ம சக்தி அப்படின்றது. அந்த ஆன்ம சக்திக்குள்ளே தான் எல்லா உயிர்களும் அடங்குது அப்படின்னு பகவத்கீதை சொல்லுது. இப்போ ஜடப்பொருளை மட்டும்தான் இங்கே விஞ்ஞானிகள்ன்றவங்க ஆய்வு பண்ணுறாங்க. அதுக்கு மேலே அவங்களுடைய பார்வையை வந்து திறப்புறதே இல்லை. அப்படி திறப்புனாலும் அதை ஒன்றும் பண்ண முடியாது. அது கடவுளுக்கே உரித்தான ஒரு சக்தி. அந்த சக்தியை அந்த நம்மளுடைய விஞ்ஞானிகளுக்கு அது அவங்களுடைய அறிவுக்கு கூட எட்டாது. அவ்வளோ உயர்ந்து இந்த ஜட இயற்கைக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அதுதான் உயிர் சக்தி. ஆக்க சக்தி ஜடப்பொருளில் இல்லை, அது ஆத்மாவில் மட்டும்தான் இருக்குது. எல்லா பொருளுக்குள்ளாரையும் ஒரு படைப்பு திறன் அப்படின்னு இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அந்த படைப்பு திறன் என்ன அப்படின்னு இனம் கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, அவங்களால மட்டும்தான் அந்த திறனை வந்து வளர்த்துக்க முடியும். அதனால தான் கோடானு கோடி மனிதர்கள் இங்கே இருந்தாலும் அந்த கூட்டத்தில் ஒரு சிலர் மட்டும்தான் இசை கலைஞராக இருக்காங்க, ஓவியராக இருக்காங்க, கவிஞராக இருக்காங்க, ஆடுற கலையில் வல்லவராக இருக்காங்க. உங்களுடைய ஆத்மா உங்களுக்குன்னு ஒரு உயரிய திறனை வந்து வழங்கியிருக்குது. அதை நீங்கள் எப்போ புரிஞ்சிக்க போகிறீங்க, அதை எப்போ வளர்த்துக்க போகிறீங்க, எப்போ வெளிப்படுத்த போகிறீங்க அப்படின்றது அது உங்ககிட்ட தான் இருக்குது. ஆத்மாவோட சக்தி வந்து ரொம்ப உயர்ந்தது. அதனுடைய ஈடுபாடு இல்லாமல் கீழ்நிலை சக்திக்கு ஆற்றலே கிடையாது. கடல் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கும். ஆனால் இந்த உயிர் சக்தியாக இருக்கிற காற்று வந்து அதை அசைச்சு தள்ளும்போது அலைகள் வந்து அதில் உருவாகுது. இந்த உயிர் சக்தியான காற்றோட செயல்பாடு இல்லாமல் அசைகிற கடல் வந்து அசைகிற ஆற்றல் கடலுக்கு கிடையாது. மனிதனோட மூல சக்தி தான் ஆத்மா. அதுதான் மேலான சக்தியும் கூட. நீங்கள் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக இருக்கிற இந்த சக்தியை புரிஞ்சுக்கினீங்கன்னா அப்போ உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். ஆத்மான்றது மெயின் சுவிட்சு. அதை போடாமல் நீங்கள் எத்தனை சுவிட்சு எந்த சுவிட்சை போட்டாலும் உங்களுக்கு எந்த பலனும் கிடையாது. அந்த மெயின் சுவிட்சை நீங்கள் போட்டாகணும். ஜடசக்தி அப்படின்றது ஒருபோதும் தானாக இயங்காது. அது முதல்ல ஆத்ம சக்தியோட தொடர்பு கொள்ளணும். ஒரு தொழிற்சாலையில் மிகப்பெரிய இயந்திரங்கள் இருக்கலாம். ஆனால் அதை இயக்கிறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரே ஒரு மனிதனாச்சும் தேவை. அவன் மட்டும் இல்லைன்னா அந்த ஒட்டுமொத்த இயக்கமும் நின்றும். இப்போ சொல்லுங்கள், எது முக்கியம், இயந்திரமா அதை இயக்கிறவனா? ஆத்மா நமக்குள்ளே இருந்து இயக்கலைன்னா நாமும் செயலற்று போகிற அந்த இயந்திரம்தான்.
அணுவோட ஆற்றலை விஞ்ஞானிகள் இன்னைக்கு உலகறிய வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. நமக்குள்ளே இருக்கிற ஆத்மாவும் அணுவோட வடிவில் தான் இருக்குது. அதுதான் இந்த உடம்பை வந்து இயக்குது. அது உள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நாம் அறிவாளி, பலசாலி எல்லாம். இந்த ஆன்மீக பொறி மட்டும் வெளியேறிச்சுன்னா இந்த உடம்பு அப்படின்றது காக்கைக்கும் கழுகுக்கும் இரையாக வேண்டியது தான். அறிவியல் மேதை ஐசக் நியூட்டன் இருக்கார் இல்லையா, அவர் ஈர்ப்பு சக்தியை பற்றி ஆராய்ஞ்சார். அவருடைய கூற்றுப்படி ஆப்பிள் மட்டும் இல்லை, குண்டூசியை போட்டால் கூட மேலேருந்து கீழே விழும். ஆனால் இதுக்கு காரணம் என்ன சொல்கிறாருன்னா, அவர் புவி ஈர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்கிறாரு. இந்த புவியோட ஈர்ப்பு சக்தி அதை ஈர்க்குது, அதனால் கீழே விழுது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஊசியை விட பல மடங்கு எடையோடு இருக்கிற பறவை எப்படி வந்து சாதாரணமாக மேலே பறந்து போகுது, அது ஏன் கீழே விழுறதில்ல அப்படின்னு பார்த்தா அதுக்கு காரணமாக இருக்கிறது அதுக்குள்ளே இருக்கிற ஆன்ம சக்தி. ஒரு ஆண் வந்து ஒரு ஆணால் விந்தை உற்பத்தி செய்ய முடியும், அது வந்து பெண்ணால் முடியாது. ஒரு பெண் வந்து பாலை உற்பத்தி பண்ண முடியும், அது ஆணால் முடியாது. அடிப்படையில் ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான உணவை தான் சாப்பிட்றாங்க. இங்கே சக்தியோட விகிதம் அப்படின்றது அவங்களுக்குள்ள வேறுபடுது. இப்போ மீனுக்கு எதுன்னா, மீன் வந்து நீரில் நீந்தி நிற்கிது, மனுஷன் அதை பார்த்து நீந்த கற்றுக்கிறான். மீனை போல் அவன் நீந்துறதுனால அவன் நாள் முழுக்க தண்ணீரில் இருக்க முடியுமா என்ன? இருக்க முடியாது. ஒரு சில மணி நேரம் இருந்தாலே அவனால் தாக்கு பிடிக்க முடியாது, உடல்லாம் ரொம்ப கூலிங் ஆகிடும். ஆனால் மீன் வந்து தங்களுடைய வாழ்நாள் முழுக்க தண்ணீரில் வாழும். இந்த சக்தி மாறுபாடுன்றது ரொம்ப சிந்திக்க வேண்டிய ஒரு சக்தி மாறுபாடு. மீனுக்கும் மனிதனுக்கும் மட்டும்தான் இந்த சக்தி மாறுபாடு இருக்கிறது அப்படின்னு இல்லை, மனிதர்களுக்கு மனிதர்களுக்கே இடையில இந்த சக்தி மாறுபாடு அப்படின்றது இருக்குது. தண்ணீரில் கால் வச்சா நாமெல்லாம் மூழ்கிடுறோம். ஆனால் யோகிகள் அப்படின்றவங்க தண்ணீர் மேலே நடக்கிறாங்க, அவங்க தண்ணீரில் மூழ்கிறதில்ல. அப்போ யோகிங்களுக்கு ஒரு சக்தி, நமக்கு ஒரு சக்தி, சாதாரண மனிதர்களுக்கு ஒரு சக்தி. இந்த சக்தி மாறுபாடுன்றது மனிதர்களுக்குள்ளேயும் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு இரவு முழுக்க நாம் நடந்தாலும் ஒரு 40 மைல் 50 மைல், ஒரு 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டருக்கு மேலே நடக்க முடியாது. ஆனால் யோகிகள் வந்து காடு மலை அப்படின்னு கடந்து வெகு தூரத்துக்கு அவங்களால பயணிக்க முடியும். ஏன்னா யோகிங்கிட்ட அட்டமா சித்திகளில் ஒரு சித்தியான லகிமா அப்படின்ற ஒரு அற்புத சக்தி இருக்குது. அவங்க ஈர்ப்பு சக்தியிலேருந்து விடுபடுறாங்க. இந்த லகிமா அப்படின்ற சக்தி அவங்கக்கிட்ட இருக்கிறதுனால ஈர்ப்பு சக்தி அவங்கக்கிட்ட வேலை செய்கிறதில்ல. அதனால் நீர் மேலே அவங்களால நடக்க முடியுது. லகிமாவோட சக்தியால் தங்களுடைய உடம்பை பஞ்சை விட எடையில வந்து லேசாக மாற்றிக்கிறாங்க. அதனால் அவங்களால தொலை தூரங்களை கூட வெகு எளிதாக வெகு சீக்கிரத்தில் அவங்களால கடக்க முடியுது. இந்த லகிமா அப்படின்றது யோகம் மூலமாக பெற்ற சக்தி. யோகிங்க அட்டமா சித்திகள் பெற்றவங்க. அட்டமா சித்திகள்னால் 8 சக்தி. அது என்னென்னா, லகிமான்னா இறகை விட லேசாக மாறுறது, மகிமான்னா மலையை விட உருவத்தில் பெருசாகிறது, பிராப்தி அப்படின்னா விரும்பினதெல்லாம் தனதாக்கி கொள்வது. ஈசத்துவா அப்படின்னா ஒருவர் மற்றொருவரை முழுதாக ஆட்கொள்கிறது. இப்படி 8 சக்திகள்ன்றது தான் அட்டமா சித்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. யோகின்றவங்க இதெல்லாம் அடைஞ்சவங்க தான் யோகிகள். யோக சக்தி அப்படின்றது ஆன்ம சக்தியோட வெளிப்பாடு தான், வேற இல்லை. யோக சக்தியை ஒத்துக்கிட்டு ஆன்மாவையும் இறைவனையும் புரிஞ்சுக்கிறவங்க தான் யோகிகள் அப்படின்றவங்க. விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாமே ஜடமானது, எல்லாமே ஜடப்பொருளிலிருந்து தான் தோன்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஜடத்திலிருந்து தான் தொடங்குது அப்படின்னு சொல்கிறாங்க, ஆத்மாவிலிருந்து இல்லை. உண்மையிலேயே பொருள் வந்து ஆத்மாவிலிருந்து தான் தோன்றுது. ஆத்ம சக்தி இல்லாமல் ஜடசக்தி கிடையாது. ஜட இயற்கை தற்காலிகமானது, ஆன்ம இயற்கை சாஸ்வதமானது. மேகங்கள் தற்காலிகமானவை, சூரியன் சாஸ்வத தன்மை கொண்டது. ஒரு பூ வந்து காஞ்சி உதிர்ந்து போகுது, இது ஜட வாழ்க்கை. ஆன்மீக வாழ்க்கையில் மலர்வது மட்டும்தான் இருக்குது, அது கருகிறது இல்லை. உடம்புக்கும் ஆத்மாவுக்கும் இதுதான் வேறுபாடு. உடம்பு கருகிறோம், ஆத்மா கருகாது, அப்படியே மலர்ந்த நிலையில் அப்படியே இருக்கும். இதுதான் வேறுபாடு அப்படின்றது. ஒரு காலத்தில் நாம் குழந்தையா இருந்திருப்போம், இப்போ பெரியவங்களாயிட்டோம். முன்னாடி இருந்த உடம்பு வந்து வளர்ச்சி அடைஞ்சு வேறு நிலைக்கு மாறிடுச்சு. கை காலெல்லாம் நீண்டுருச்சு, மார்பகம் அகன்றுச்சு, உயரம் கூடிடுச்சு, எடையும் கூடிட்டோம், எல்லாம் மாறி வந்து வேற ஆளாக மாறி நிற்கிறோம். சுருக்கமாக சொல்லணும்னா சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் இந்த உடல் அப்படின்றது மாறுது. ஆனால் நான் அப்படியே தான் இருக்கிறேன் அப்படின்னு நாம் சொல்கிறோம். உள்ளார இருக்கிற நான் அப்படின்றவன் அப்படியே தான் இருக்கிறான். இந்த உடல் அப்படின்றது மாறி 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 இப்போ மாறி வேற ஆளாக வந்து நிற்கிது. உடல் மாறுது, ஆன்மான்றது எப்போவுமே மாறாமல் இருக்குது. அதுதான் நான், உள்ளே இருக்கிற நீங்கள், அதான் ஆன்மா. அது எப்போவும் மாறாது. உடல்ன்றது மாறிடும், கருகிறோம், கருகி உதிர்ந்து போயிடும். ஒரு மலர் போல் வாடி கருகி உதிர்ந்து போயிடும் இந்த உடல். ஆனால் ஆன்மான்றது எப்போவுமே மலர்ச்சியிலேயே இருக்கும். தங்களுடைய உடம்பை நான் அப்படின்னு சில பேர் வந்து தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. மரணத்தோட நம்மளுடைய உடம்பு அழிஞ்சிரும், அதோட நம்மளுடைய வாழ்க்கை முடிஞ்சிரும் அப்படின்னு அவங்களுடைய நம்பிக்கை. உண்மையிலேயே நான் அப்படின்றது உடம்போ மனமோ புத்தியோ அல்ல, அது ஆன்மா. இந்த ஆன்மா வந்து நித்தியமானது. அதற்குரிய மனிதனும் நித்தியமானவன் தான். சூரியன் இருக்கிற வரைக்கும் அதனுடைய ஒளியும் வெப்பமும் இருக்கும் தானே. ஆன்மா மிகச்சிறிய ஒரு ஒளிப்பொறி. அது தொட்டுணரக்கூடியதோ இல்லை கண்டறியக்கூடியதோ கிடையாது. காற்று கண்ணுக்கு தெரியறதில்ல அப்படின்றதுனால காற்று வந்து இல்லைன்னு சொல்லிட முடியுமா? இல்லை, காற்று இருக்குது, ஆனால் அது கண்ணுக்கு தெரியாது, அதை உணரதான் முடியும். மனிதனோட உயிரை ஒரு துளி விஷம் வந்து குடிச்சிருது. அந்த விஷம் எப்படி செயல்படுது அப்படின்னு யாரும் கண்டுபிடிச்சதே கிடையாது. ஆனால் அது செயல்படுது. ஆத்மா அப்படின்ற நுண்ணிய பொருளை நம்ம காண முடியாவிட்டாலும் அதனுடைய செயல்பாடை வச்சு நம்ம அதை புரிஞ்சுக்கலாம்.
ஆத்மா உள்ளே இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடம்பு வந்து குளிரால் நடுங்கும், வெப்பத்தால் வேர்க்கும், சிறு கீறல் பட்டாலும் அதனுடைய வலியை உணரும். அதே இந்த ஆத்மா இந்த உடம்பு விட்டு போயிடுச்சுன்னா அதுக்கு பின்னாடி அது சவம். அந்த சவத்தை நீங்கள் வெட்டி கூறு போட்டாலும் அதுக்கு வலின்றது கிடையாது. ஆத்மா அங்கேருந்து வெளியே போயிட்டால் இந்த உடம்பு வந்து உணர்வற்று அழிஞ்சு போயிடும். அது போத அது ஆத்மாவோட இருப்பை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு. உணர்வு அப்படின்றது எல்லா உயிரிலும் இருக்குது. ஆனால் மரத்தோட உணர்வும் மனிதனோட உணர்வும் ஒன்றாயிராது, அது மாறுபடுது. எல்லா உயிர்களுக்கும் உணர்வு அப்படின்றது மாறுபடுது. ஆனால் எல்லா உயிர்கள்லையும் உணர்வு அப்படின்றது இருக்குது. ஆனால் அது உயிருக்கு உயிர் அது மாறுபடுது. ஒரு மரத்துக்கும் உணர்வு இருக்குது, ஒரு மனிதனுக்கும் உணர்வு இருக்குது. இது ரெண்டும் ஒன்றாயிடாது. நாம் உணர்வு மிக்கவர்கள். தப்பி தவிர யாருன்னா நம்ம காலை மிதிச்சிட்டா உடனே அவங்க மேலே சீறி விழுறோம். ஆனால் மரம் தன்னை நோக்கி கோடாரி வீசினா கூட அதுக்கு எதிர்ப்பே தெரிவிக்காது. அதனுடைய உணர்வு நிலை, உணர்வோட அளவு அவ்வளோதான். இதுதான் மனிதனுக்கும் மரத்துக்கும் இல்லை உணர்வு வித்தியாசம். உணர்வு இருந்தாலும் அதில் குறைஞ்சபட்ச அளவு கூட வெளிப்படுத்தாத ஒரு பொருள் ஜடம் அப்படின்னு சொல்லலாம். உணர்வு எவ்வளோக்கு எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிருக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ ஆன்மா வலிமை பெற்றதாக இருக்கும். ஸோ உணர்வை வெளிப்படுத்தலைன்னா அது ஜடம், உணர்வை வெளிப்படுத்தினா அது ஆன்ம பொருள், ஆன்ம சக்தி. உடம்புக்கு உயிரும் உயிருக்கு ஆன்மாவும் மூலமாக இருந்துச்சு. ஆன்மாவுக்கு எது மூலம்? பரமாத்மா தான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆதியில் மூலப்பொருள் ஒன்று தான் இருந்துச்சு, அதுதான் பிரம்மம். அதிலிருந்து நெருப்பு பொறி போல கோடிக்கணக்கான பொறிகள் வந்து செதறிச்சு, அதுதான் ஆன்மாக்கள். இந்த ஆன்மாக்கள் சத்வம், ராஜசம், தாமசம் அப்படின்ற மூன்று குணங்களோட கலப்பில் உடம்பை அடைஞ்சிச்சு. இந்த உடம்பு வாதம், பித்தம், கபம் அப்படின்ற மூன்றால் உருவானது. இதனுடைய சீர்தன்மை குறைஞ்சிச்சுன்னா உடம்போட ஆரோக்கியம் கெட்டு போயிடும். அதே மாதிரி சத்வம், ராஜசம், தாமசம் இதனுடைய சீர்தன்மை குறைஞ்சிட்டா அந்த உயிருக்கு அறியாமை அதிகமாயிரும், குற்றம் வந்து பெருகிரும். இது ஆன்மாவை மறைக்கும். அஞ்ஞானத்தில் உழல்ற ஒரு மனுஷன் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்னு தான் வாழுவான். அவன் மீண்டும் பிறந்து மீண்டும் இறந்து மீண்டும் பிறக்கிறது இறக்கிறது பிறக்கிறது இறக்கிறது அப்படின்ற இந்த அவலம் வந்து அவனுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் உணர்ந்து நம்ம ஆன்மா வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு தான் தியானம், மௌனம், யோகம் இது போன்ற பயிற்சிகள் எல்லாம் மகான்களை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இப்போ நாம் சொல்கிறது ஆத்மாவோட இருப்பை அதனுடைய இயக்கத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு உதவும். நாம் படுத்திருக்கும்போது உங்களுக்கு எழுந்துக்கிறதுக்கு தோணுது, எழுந்த உடனே உங்களுக்கு நடக்க தோணுது. இப்போ உங்களை எழுப்பி நடக்க செஞ்சது யார்? எது? உங்கள் உடம்புல இருக்கிற ஒரு சக்தி தானே.
அதை மறுக்க முடியாது. நம்மளுடைய உடம்புல இருக்கிற ஒரு சக்தி தான் நம்மளை எழுப்புச்சு, நடக்க சொல்லுச்சு. இப்போ இயங்குச்சு இல்லையா, இது உடம்பு, அது கருவி. இயக்கச்சு இல்லையா, அது ஆத்மா, இது கர்த்தா. இது புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நெருப்பில் வெப்பமாக இருக்குது, நீரில் குளிர்ச்சியாக இருக்குது. எது? இந்த ஆத்மா. செடி பூக்கிறதுலையும் மரம் காய்க்கிறதுலையும் ஒரு சக்தி இருக்குது. இதில் ஆத்மா தான் இருக்கிறதும் இயங்குறதும். செடியில் பூக்கிறதும் ஆத்மா தான், மரம் காய்க்கிறதும் ஒரு ஆத்ம சக்தி தான். எல்லாமே இந்த பிரம்மத்துக்குள்ளே அடங்கி தான் இருக்குது. நெருப்பில் வெப்பமாக இருக்குது, நீரில் குளிர்ச்சியாக இருக்குது, செடி பூக்கிறதுலையும் மரம் காய்க்கிறதுலையும் மனிதனை இயக்கிறதுலையும் எல்லாமே இருக்கிறது ஆன்ம சக்தி தான். அந்த எல்லாம் இந்த பிரம்மத்துக்குள்ளே அடக்கம். இப்போ ஆத்மாவோட உடல் அப்படின்றது எலும்பு தசையும் அப்படின்னு சொல்லலாம். பிரம்மத்தோட உடல் தான் இந்த அளப்பரிய பிரபஞ்சம். ஆகாயத்தை பிரம்மத்தோட தலை அப்படின்னும், சூரியன் சந்திரனை ரெண்டு கண்கள் அப்படின்னும், திசைகளை பிரம்மத்தோட செவி அப்படின்னும், வேதத்தை அதனுடைய வாக்கு அப்படின்னும், காற்றை அதனுடைய மூச்சு அப்படின்னும் உபநிடதங்கள் வந்து விவரிக்குது. இந்த பிரம்மம் இருக்கு இல்லையா, அந்த பிரம்மத்தோட ஒட்டு மொத்தத்தை ஆகாயம் பிரம்மத்தோட தலை, சூரியன் ஒரு கண்ணு, சந்திரன் ஒரு கண்ணு, திசைகள்லாம் அதுக்கு அதனுடைய காது, பிரம்மத்தோட காது, வேதம் வந்து அதனுடைய வாக்கு, காற்று அப்படின்றது அதனுடைய மூச்சு அப்படின்னு உபநிடதம் வந்து பிரம்மத்துக்கு விளக்கம் தருது. ஆத்மா உடலை இயக்குது, பிரம்மம் உலகவே இயக்குது. உலகை இயக்கிறது மட்டுமல்ல, படைக்கவும் செய்யுது. செவியாக இருந்து கேட்பதும், கண்ணாக இருந்து பார்க்கறதும், மனசின் வழியாக எண்றதும் ஆத்மா தான். இந்த ஆத்மா மனசை கண்ணாக வச்சு தியானத்தில் மூழ்கி பரமாத்மாவை கண்டு வந்து சந்தோஷிக்குது. ஆத்மா வந்து நம்மளுடைய மனசை கண்ணாக மாற்றி அந்த கண்ணின் மூலமாக பரமாத்மாவை கண்டு ஒரு ஆனந்த பிரவேசத்தில் வந்து ஜீவிக்குது. இந்த உடலுக்கும் உயிருக்கும் ஆத்மாவுக்கும் இடையில இருக்கிற தொடர்பை கிருபானந்த வாரியார் எப்படி உருவகப்படுத்துகிறாரு அப்படின்னா, உடம்பு அப்படின்றது சைக்கிளோட சக்கரத்தோட டயர், சைக்கிள் சக்கரத்தோட டயர். உயிர் அப்படின்றது அந்த டயருக்குள்ளே இருக்கிற டியூபு. ஆத்மா அப்படின்றது அந்த டியூபுக்குள்ளே இருக்கிற காற்று. இந்த பிரம்மம் அப்படின்றது இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் பரமாத்மாவாக இருந்து காக்குது. அதே தான் தனிநபரோட உடம்புக்குள்ளேருந்து ஜீவாத்மாவாக மாறுது.
பரமாத்மா நம்மளுடைய இதயத்துக்குள்ள ஆன்ம ஜோதியாக இருக்குது அப்படின்னு சித்தர்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. பரமாத்மாவாகிய நான் இதய தாமரையில் வாசம் செய்கிறேன் அப்படின்னு கைவல்ய உபநிடதம் சொல்லுது. இதிலிருந்து ஆன்மா இதயத்தில் தான் மையம் கொண்டிருக்குது அப்படின்றத நாம் விளங்கிக்கலாம் கைவல்ய உபநிடதப்படி. ஆனால் சில தகவலின்படி ஆன்மா நம்ம உடம்புல வந்து முழுவதுமாக பரவி காணப்படுது. ஆனால் நிலை பெற்றிருப்பது இதயத்தில் தான் அப்படின்னு கைவல்ய உபநிடதம் தெளிவாக கூறுது. பரமாத்மாவாகிய நான் இதய தாமரையில் வாசம் செய்கிறேன் அப்படின்னு ஒரு கூற்றை கைவல்ய உபநிடதம் வைக்கிது. இது மூலமாக நம்ம இதயத்தில் இந்த ஆன்மா வந்து உறைஞ்சிருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டு புலன்களுக்கு அகப்படாமல் எல்லையற்ற வடிவத்தில் பரமாத்மா இருக்கிறான். பரமாத்மாவோட சிறு பகுதி தான் ஜீவாத்மா. ஜீவாத்மாவுக்கும் இந்த தன்மைகள் பொருந்தும். இருளுக்கு அப்பால் இருக்குது இந்த பிரம்மத்தோட பாதை. பிரம்மம் அழிவற்றது, உன்னதமானது, மாற்றமில்லாத பேருண்மை அப்படின்னும்போது அந்த பிரம்மத்தோட ஒரு பகுதி பொருளாக இருக்கிற ஜீவாத்மாவுக்கும் இது பொருந்தும் தானே? பொருந்தும். ஜீவாத்மாவும் அழிவற்றது, உன்னதமானது, மாற்றமில்லாத பேருண்மை. இதை விளங்கிக்கங்க. ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கிற பொதுவான தன்மை என்னன்னா, இது எங்குமே வியாபித்திருக்கிறது, எங்கேயுமே இருக்கிறது தான். ஜீவாத்மாவும் இருக்கும், பரமாத்மாவும் இருக்கும். அதே போல் எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்குது, எல்லாத்தையும் தன்னிடம் வந்து ஈர்த்துக்குது. எது? இந்த ஜீவாத்மாவும் தன்னிடம் இருக்குது, பரமாத்மாவும் தன்னிடம் இருக்குது, எல்லாத்துக்கும் ஆதாரமாகவும் இருக்குது. அனுபவங்களை புசிக்குது, அனுபவங்களை ருசிக்குது. எல்லா காலத்துலேயும் எல்லா பொருள்லையும் ஊடுருவி நிற்கிறது தான் இந்த ஜீவாத்மாவும் பரமாத்மாவும். இது ரெண்டும் ஒரே தன்மை கொண்டது. இதை உணர்றது தான் நம்மளுடைய வேலை. ஆக நம்மளை வந்து ஆளுகை செய்வது இந்த ஜீவாத்மா, இந்த ஜீவாத்மாவை ஆளுகை செய்வது இந்த பரமாத்மா. ரெண்டும் வெவ்வேறு இல்லை, ஒரே பொருள் தான். அந்த ஒரே பொருளோட தன்மை தான் நமக்குள்ளேயும் நிறைஞ்சிருக்குது, இந்த பிரபஞ்சத்துலேயும் நிறைஞ்சிருக்குது. இதை உணரும் போது உங்களுடைய ஆன்ம வளர்ச்சி அப்படின்றது அடைஞ்சு நீங்கள் கடவுள் தன்மைக்கு போவீங்க அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி.